இந்த காலத்தியில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் முக்குருணி விநாயகர் திருவருளை சிந்தித்து ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திரு வைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். கனிய நினைவோடு நாள்தோறும் காதற்படும் அடியார் கினியன் இனியொரு இன்னாங்கிலும் எவரும் வணங்கும் பனி வெண் பிறை நறுங்கொன்றை சடை தேரியற்கை முனிவன் சிறுவன் பெரு வெங்கொல் யானை முகத்தவனே. இது கபிலதேவ நாயனாரால் அருளி செய்யப்பட்ட மூத்த நாயனார் திரு இரட்டைமணி மாலை. இதனுடைய பொருள், கனிய நினைவோடு நாள்தோறும் காதற்படுமடியார். மனசு வந்து எப்போதும் கனிந்து போயிருத்தல் வேண்டும். கல்லு போல உள்ளத்தில் பெருமான் தங்குவது இல்லை. குலைந்து உருகக்கூடிய, அவனை நினச்சி உருகக்கூடிய அடியார்களோட மனசில் தான் சாமி இருக்கார். அதான் கனிய நினைவோடு உருகி தினந்தோறும் உருகி நாள்தோறும் கனிய நினைவோடு நாள்தோறும் தினந்தோறும் பக்தியோட மனசு உருகி காதற்படும்படியார் கிணியன். அப்படி மன உருகி பக்தியோட பிள்ளையாரை கும்பிடக்கூடிய அடியார்களுக்கு பிள்ளையார் மிகவும் இனியவனாக இருக்கான். அந்த பிள்ளையார் எப்பேற்பட்ட பிள்ளையார்னா, இந்த உலகங்களெல்லாம் வணங்கக்கூடிய குளிர்ச்சியும் வெள்ளை நிறமும் பொருந்திய சந்திர பிறையையும் வாசனை மிக்க கொன்றை பூவையும் அணிந்த முனிவன், சடை சடையுடைய முனிவன் வழி தேறியற்கை. அந்த முனிவன் வந்து பிச்சை எடுத்து உண்ணக்கூடியவன். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய முனிவன் சிறுவன், அந்த சிவபெருமானுடைய மகனான பெரு வெங்கொல் யானை முகத்தவனே, மிகுந்த பெரிய உருவத்தையும் மிகுந்த வன்மையும் கொல்லக்கூடிய தன்மையும் வாய்ந்த அந்த யானை, யானையோட தன்மையை சொல்கிறார். இது பிள்ளையாரோட தன்மை இல்லை, யானையோட தன்மையை சொல்கிறார். இது வந்து இனவடைங்கிறது. அந்த இனத்தை பற்றி சொல்கிறப்ப சொல்கிறார், அப்பேற்பட்ட யானையுடைய முகத்தை உடையவன், யானை முகத்தை உடைய அந்த விநாயகன் தன்னை தினந்தோறும் வணங்கக்கூடிய அடியார்களுக்கு மிகவும் இனியவனாக இருந்து முக்தி தருவான், செல்வங்களும் தருவான். இகபுரம் அதற்கிறையோனே.